ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி வந்திருக்கிற இடம் வந்து வாவையம்பதி. அதாவது இது கொட்டாரத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது பார்த்துடுங்க. அதாவது வட்டக்கோட்டை, அந்த கோட்டைக்கு முன்னாடியே இருக்குது. கோட்டையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் முன்னே, கோட்டைக்கு போகும் முன்னாடியே அந்த ஒரு சின்ன ஒரு ரோடு உள்ள ரைட்டில் கட்டாகி போகும். அந்த ரோடு 1 கிலோமீட்டர் உள்ளே போயாச்சுன்னா இந்த பதி அமைஞ்சிருக்கு பாருங்கள். பக்கத்துலேயே கடல். பதிக்கு போக முன்னாடி எல்லோரும் சாதாரண மண்டை காலுக்கு கால் கழுவிட்டு போகிற மாதிரி இங்கேயும் வந்து நம்ம நீராடிட்டு தான் அந்த பதிக்குள்ளே போவாங்க. ஸோ நம்ம நீராடலை, அப்படியே காலெலாம் கழுவிட்டு அப்படியே போவோம். இங்கே அந்த கடலில் தான் ஐயா வந்து துவையல் தவசு பண்ணதாக சொல்கிறாங்க. இந்த மக்கள் நிறைய வந்து இப்போ நிறைய தவசு பண்ணி நீராடிட்டு போகிறாங்க. நிறைய மக்கள் நான் பார்த்தேன். இப்போ கொஞ்சம் ஒரு 5-6 பேர் போனாங்க. ஞாயிற்றுக்கிழமை நல்ல விசேஷமாக இருக்கும். நான் வந்து ஒரு புதன்கிழமை வந்தது. இங்கே தான் அவர் வந்து தவம் பண்ணதாக சொல்லப்படுது. ஸோ நம்ம கோயிலை பார்க்கலாம் வாங்க, பதியை பார்க்கலாம். ஒரு 100 மீட்டர் தான் வாங்க. பதிலேருந்து ஒரு 100 மீட்டர் தான் அந்த கடல் பக்கத்தில் தான் இருக்குது. காமிச்சு தரோம் உங்களுக்கு. அந்த ஃபுல்லாக இது வந்து தென்னந்தோப்பாக இருந்திருக்கு இடம். ஃபுல்லாக மரங்களாக இருந்திருக்கு. அதுக்கு நடுவில் தான் கோவில் அமைச்சிருக்காங்க. கோவில்லையும் ஒரு சிறப்பான ஒரு விஷயம், அதாவது வன்னி மரம் உள்ளே அப்படியே இருக்குது பாருங்கள். அந்த வன்னி மரத்தை எடுக்காமலே, அதாவது இந்த வன்னி மரத்துக்கு அடியில் தான் அவர் நிறைய நாள் துவையல் தவசு இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த வன்னி மரத்தையும் காட்டுறேன், வெளி தோட்டத்தையும் காட்டுறேன். வன்னி மரம் இது வெளி சைடு எப்படி சுற்றி வர்றது. வெளி சைடில் அந்த வன்னி மரத்தை பாருங்கள் எப்படி நிற்கிது, உள்ளே நிற்கிது. கோயிலுக்கு அப்படி இந்த பதிக்க உள்ளேருந்தே அப்படியே அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே கட்டி எடுத்திருக்காங்க. ஏன்னா அவர் ஞாபகமாக அந்த அவர் அந்த தவம் பண்ண இடம் இல்லையா, ஸோ அதனால் அதை அப்படியே பாதுகாத்துட்டு வராங்க அந்த மரத்தை. ஒரு 200 வருஷம் பழமையான மரம் அந்த மரம் சொன்னாங்க. 200 வருஷம் ஆச்சு. அந்த அவர் ஐயா இருந்தது அந்த அப்போவே அந்த மரம் இருக்குது. இன்னும் அந்த மரம் அப்படியே தழைச்சி வளர்ந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. 3 மரத்துக்கிட்ட நிற்கிது உள்ள. ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக தென்னந்தோப்பு ஃபுல்லாக இதெல்லாமே அப்படி அமைப்பு பாருங்கள். இது நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த பதிக்கு வாரேன். யாரெல்லாம் அந்த பதிக்கு வந்துருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை முதல் கிழமைகள் நல்ல விசேஷமாக இருக்கும். வெள்ளிக்கிழமையும் கொஞ்சம் விசேஷம் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை உச்சி பிடிப்பெல்லாம் இருக்கும். வராங்க வரலாம், வந்து சமுத்திரத்தில் குளிச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு அப்படியே நீங்கள் உள்ள ஐயா வந்து தரிசனம் பண்ணலாம். இது வந்து வடக்கு வாசல். இதில் கிளியராக இல்லை, என்ன இந்த அந்த சைடில் போய் உங்களுக்கு காமிக்கிறேன். இது அந்த கோபுரம். சைடில் உங்களுக்கு காமிக்கும்போது கரெக்டாக வடக்கு வாசலோட நான் இப்போ காட்டி தரேன்.
அது நல்ல அமைதியான இடம். நான் வந்து அழகாக அந்த கடலில் குளிச்சுட்டு அந்த பதிக்கு வரும்போது அழகாக இருக்கும். வாவையும் நற்பதியும் போட்டிருக்காங்க, வன்னி மரம்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. முதல் முதல்ல உகப்படிப்பும் உச்சிப்படிப்பும் படித்த துவையல் தவ ஸ்தலம் இதுதான் போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே தான் ஃபஸ்ட்டு உச்சி படிப்பெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் இதோட விசேஷம். இங்கே தான் எல்லாமே முதல் முதல்ல உச்சி படிப்பு உகப்படிப்பெல்லாம் இங்கே தான் ஆரம்பிச்சிருக்கு. அதை எழுதி அந்த வாசகம் எழுதியிருந்தாங்க இல்லையா, இதில் நிறைய ஐயாவோட வாசகங்கள்லாம் எழுதி போட்டிருக்காங்க. தர்மத்தை செய்து தவத்தை பெருக்கி உங்களுக்கு சராசரத்தை தேடுங்கள் என் மக்களே என்று போட்டிருக்காங்க. அடுத்த ஒரு வாசகம் போட்டிருக்காங்க. தர்மம் பெரிது தாங்கி இரு என் மகனே, நல்ல தர்மம் செய்யணும்னு போட்டிருக்காங்க. நல்ல மக்களே, உங்களால் முடிஞ்ச தர்மங்கள் செய்யணும் பார்த்துக்கிடுங்க. இங்கே வாங்க, சமுத்திரத்தில் குளிக்க முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி முத்திரிகோணத்துலேயும் அவரோட முத்திரிகோணத்துலேயும் குளிச்சுட்டு நம்ம ஐயாவோட தரிசிக்க போகலாம். பார்த்தீங்களா? இது அது வடக்கு வாசல். நிறைய ஆலமரம் அரச மரம்லாம் நிற்கிது. இது அந்த ஐயாவோட மெயின் வாசல். உள்ள அந்த ஐயாவோட திருவுருவம் தெரியுது பாருங்களா, ஐயாவோட இது. நான் அந்த ஷார்ட் வீடியோவில் ஃபுல்லாக போட்டிருந்தேன் உள் வியூவெல்லாம். இதில் நான் உள்ளே போகலை. ஒரு பண்டாரம், ஒரே ஒரு பண்டாரம் மட்டும் அதில் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் அந்த பழைய காலத்து ஓட்டு கட்டடங்களும் கொஞ்சம் இருக்குது. அப்படி தான் பழைய காலத்து கட்டடம் தான் இது. எல்லாம் ஓட்டு கட்டடம் தான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் புனரமைச்சு கொண்டு வராங்க. சைடு ஃபுல்லாக கடலை பாருங்கள், ஃபுல்லாக கடல் தான். நல்ல அமைதியான இடம். வந்துட்டு போங்க மக்களை ஒரு வாட்டி. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், சியோ.